உலகம்பட்டி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மண்பானையில் பாரம்பரிய முறைப்படி பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள உலகம்பட்டி, கண்டியாநத்தம், எஸ் புதூர், செம்மாம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமம் பகுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஏராளமானோர் நம்பையா கோவிலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். முன்னதாக கோவில் அருகே உள்ள குடிநீர் குளத்தில் பாரம்பரிய முறைப்படி பெண்கள் வரிசையாக சென்று மண்பானையில் தண்ணீர் எடுத்து வந்து கோயில் முன்பு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து மஞ்சள் உள்ளிட்ட மூலிகை நீர் கலந்த தண்ணீரை ஆடு, மாடு உள்ளிட்டவை மீது தெளித்து கால்நடைகளுக்கும் மரியாதை செலுத்தினர்.
ஆமாண்ணா.
ரைட்டு.
அப்புறம் கொண்டு போய் கொடுப்பாங்க.